1000 கேள்வி கேட்பேன். கேள்வி கேட்டால் பதில் மனுஷன் ஆட்டோமேட்டிக்காக சொல்லுவார். நீ பண்ணது நியாயமாடா, நீ பண்ணது நியாயமா, என்னமோ பெரிய கேள்வி கேட்குற. இப்போ கூட ஒரு வாரத்துக்கு முன்னாடி ஒரு கேள்வி கேட்டேன், என்ன சாய்ப்பா என்ன அப்படின்னு கேட்கும்போது ஒரு 5 நிமிஷம் கண்களை மூடி, இந்த பிரார்த்தனை எல்லாம் பண்ண தெரியாது எனக்கு, கண்களை மூடி சண்டை போடுற. அவர் திருப்பி கேட்குறார், நீ பண்ணது நியாயமா, நீ மட்டும் என்ன பண்ண, இதை நீ பண்ணாமல் இருந்தால் உனக்கு கொடுத்துருப்பான்ல அப்படின்னு. அப்போதான் நான் மறுபடியும் ரீஷ் ஒர்க் பண்ணுறேன். ஸோ எப்படி வந்து ஒரு வண்டி ஓடிட்டு இருக்குதுன்னா சம்டைம்ஸ் ரிப்பேர் ஆக தான் செய்யும். அப்போ ரிப்பேர் பண்ணி மறுபடியும் வண்டியை ஓட்டணும். அதே போல் மனசுலையும் சில விஷயங்கள் ஓட்டைகள் விட தான் செய்யும். அந்த ஓட்டைகளை சுட்டி காட்டுறது தான் கடவுளோட பணி. அந்த ஓட்டைகளை அடைச்சிட்டா நீ பிரமாதமாக ஓடு, அவ்வளோதான். இப்போ நான் பிரமாதமாக ஓடுறேன். அப்போ எனக்கு